பாவிச்சிருக்கீங்க. தொண்ணூறு மில்லியன் வவுனியாவுக்கு பாவிச்சிருக்கீங்க. மன்னார்ல அறுபத்தி ஏழு அறுபத்தஞ்சு பாவிச்சிருக்கீங்க. பிடி ஆபீஸ்ல வந்து இருபத்தொரு மில்லியன்ல நூத்தி நாற்பது மில்லியன் தான் பாவிச்சிருக்கீங்க. மிச்ச காசு அப்ப இருபத்தொரு மில்லியன்ல நூத்தி நாற்பது மில்லியன் போனா மிச்சம் எவ்வளவு? ஓ, அதுல அறுபது எழுபது மில்லியன் இருக்கு. அப்ப அந்த எழுபது மில்லியனையும் பத்து நாளில் பழைய மாதிரி நீங்கள் எவ்வாறு செலவழிக்க போறீர்கள் என்பதை தயவு செய்து சொல்லவும். ஏனென்றால் இதுதான் எங்களுடைய வடக்கு மாகாண சுகாதாரத்துறை. நான் இதை நான் திருப்பி எழுப்பக்கூடிய காரணம் அடுத்த எலெக்ஷனுக்கு முடிவு. ஒரு மூணு லைன் போட்டுக் கொள்வோம். அந்த மூணை மொத்தமாக கூட்டி பார்த்தா நூறு கிட்ட இருக்கும். அப்போது இன்னும் மக்கள் நினைப்பார்கள் எல்லாமே செலவழிக்கப்படும். வைத்தியசாலைகளை தயவு செய்து நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு தனியார் வைத்தியசாலையிலும் தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்களுடைய வைத்தியசாலையும் சிறப்பாக ட்ரீட்மெண்ட் செய்வார்கள். ஆனால் ஏழைகள் ஏழைகள் போக வேண்டிய வைத்தியசாலை பருத்தித்துறை வைத்தியசாலை, சாவகச்சேரி வைத்தியசாலை மற்றும் ஒவ்வொரு சின்ன சின்ன வைத்தியசாலை தான் ஏழைகள். உதாரணமாக கிளிநொச்சியில் இருந்த ஒரு பரந்த ஒரு ஆள் பஸ்ல வந்து ரங்கி போயிருக்கல, அங்க ஒரு ஃபுல் இன்வெஸ்டிகேஷன் இல்லை என்றது ஒரு பெரிய பாரதூரமான குற்றம். ஆகவே அரசாங்கத்தின் பணத்தை செலவழிக்காம அல்லது துப்பு துறையான விதத்தை செலவழிக்கிறது பீனல் கோட் ஒரு செக்ஷன் இருக்கு. அது நோய் இருக்கு, அவர்களை நான் கேட்டு சொல்லலாம். அது சம்பந்தமாக பாராளுமன்றம் தெரியும்.
சரி, சரி, அஹ், உங்களோட பக்கத்தால எதுவும் சொல்றீங்களா நீங்க?
கௌரவ கௌரவ அமைச்சர் மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ ஆளுநர் மற்றும் திணைக்கள தலைவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு வைத்தியர் என்ற ரீதியிலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கேட்ட கேள்விகள் சிலவற்றுக்கும் உங்கள் அனைவருக்கும் பதிலளிக்க விரும்புகின்றேன். யாழ் போதனா வைத்தியசாலையில் தற்போது ஐந்து நோயாளிகள் லெப்டோஸ்பைரோசிஸ் வருத்தத்துக்காக சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். ஆறு பேர் இறந்ததில் ஒருவர் லெப்டோஸ்பைரோசிஸ் என்ற வியாதியில் இறந்ததாக லெபோரட்டரி டயக்னோசிஸில் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கின்றது. மேலும் மூவருக்கும் அவ்வாறான வருத்தங்களே இருந்திருக்க வேண்டும். மேலும் இருவருக்கு அவர்களுக்கு வைரஸ் வியாதியோடு ஏற்பட்ட ஒன்றும், இன்னும் ஒருவருக்கு அவருடைய இருதய தொற்றோடு வந்த வைரஸ் வியாதியாக முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் மேலும் ஐவருக்கும் அந்த இரத்த பரிசோதனை வந்த வந்த பிறகுதான் நாங்கள் சரியாக கூற முடியும். ஆகவே மேலும் ஐவருக்கும் சிகிச்சை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. யாராவது இந்த வியாதிக்காக வந்தால் சிகிச்சை அளிக்கக்கூடிய போதிய வசதிகள் இருக்கின்றன. பொதுமக்கள் இது தொடர்பில் அதிக பதட்டம் அடைய தேவையில்லை. இது நமது வைத்திய நிபுணர்களின் சார்பில் நான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. இரண்டாவதாக, போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் என்ற ரீதியில் நான் இரண்டாயிரத்தி இரண்டில் இருந்து என்னுடைய ஆர்டிஎச்எஸ் கிளினிக்கில் தொடங்கி இருபத்தைந்து வருடம் கடமையாற்றி இருக்கின்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், கௌரவ அமைச்சர்கள், யாராவது உயர் பிரதிநிதிகள் வந்தால் அவர்கள் நான் வயதில் மூத்தவனாயினும் உங்களை அன்போடு மாலை போட்டு வரவேற்று நீங்கள் வருகின்ற போது அதற்கு எப்போதும் தயங்க மாட்டேன். இருப்பினும் டாக்டர் கௌரவ ராமநாதன் Dr.Archchuna, நான் கதைத்த பின்னர் நீங்கள் கதைக்கலாம். நீங்கள் சில சமயம் நான் கதைக்கும் போது குறுக்கீடு செய்யக்கூடும் என்பதற்காக முதலில் சொல்லியிருந்தேன்.
இல்ல, அது உங்களோட ஆபீஸ்ல இல்லை.
இந்த வைத்தியசாலை அல்லது பல வைத்தியசாலைகள் என்ற ரீதியில் நானும் எனக்கு கீழுள்ள உத்தியோகத்தர்களினை அவர்களை ஊக்கப்படுத்தி இவ்வாறான ஒரு சபையிலும் கூட பயம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலே வைத்தியசாலையை நடத்த முடியும். நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாயில்கள் இருக்கின்றன. நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல, பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு ஒரு உத்தியோகத்தரோடு தொடர்பு கொண்டு சேவையை பெறுகின்றதும் நோயாளிகளை பார்ப்பதற்கு ஏற்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதை விடுத்து எம்மை பயமுறுத்தி அல்லது உத்தியோகத்தர்களை பயப்படுத்தி உள்ளே வந்து விதண்டாவாதம் செய்கின்ற எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை. அதை நான் இந்த உயரிய சபையிலே சொல்ல வேண்டியிருக்கின்றது. அது நான் பணிப்பாளர் என்ற என்னுடைய கடமை நிமித்தம் செய்ய வேண்டியிருக்கின்றது. நான் பணிப்பாளர் இந்த இந்த இடத்தில் இருந்து அல்லது வெளியில் இருந்தால் அது நான் மிக வேறு விதமாக நான் நடந்து கொள்ள முடியும் என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன். குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது. நமக்கு ஒரு கடமை இருக்கின்றது.
இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமையின் கீழ் ஒற்றுமையாக இந்த சேவையை எடுத்துச் செல்ல வேண்டும். ஆகவே இதை நான் இந்த சபைக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொள்கின்ற போது என்னை ஒருவர் விரல் நீட்டி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் அந்த சபையில் அதை கண்டித்து வெளியேறுவேன். மற்றும் என்னுடைய ஆளுமை அல்ல, இங்கே பல உத்தியோகத்தர்களை நீங்கள் படித்தீர்களா, நீங்கள் என்ன படித்திருக்கின்றீர்கள், ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படித்திருக்கிறீர்களா என்று கேட்பது அவர்களை மாத்திரமல்ல என்னையும் கடுமையாக காயப்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் நான் இங்கே பல உத்தியோகத்தர்களோடு இந்த மாவட்டத்துக்காக அவர்களோடு சேர்ந்துதான் சேவை செய்கின்றேன். ஆகவே கௌரவ அமைச்சர், கௌரவ ஆளுநர் தலைமையிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராயினும் இதை செய்ய வேண்டாம் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்திலே கலந்து கொள்கின்ற போது ஒரு ஒரு சிலர் பல உத்தியோகத்தர்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது. ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகத்தர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் இன்றும் நாளையும் போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும். அவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டால் இந்த அரச இயந்திரத்தை எடுத்து நடத்துவது கஷ்டம். இதுக்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இந்த வாலண்டியர்ஸ் பற்றியும் கேட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் வெளிநாட்டு படிப்புக்கு சென்ற போது பிரதி பணிப்பாளராக இருந்தவர் முதலில் ஐம்பது பேரை, டாக்டர் ஜமுனானந்தா என்பவர் ஐம்பது பேரை எடுத்து மூன்று மாதங்கள் பயிற்சிக்காக வைத்திருந்தார். அதற்கு பின்னர் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய சிபாரிசிலும் சுமார் இருநூறு பேர் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். டாக்டர் ஜமுனானந்தா அதை தடுக்க முடியாமல் போனதும் தொடர்ச்சியாக அவர்கள் தாங்கள் வேதனமின்றியும் வேலை செய்ய தயார், தங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வருகின்ற போது தங்களுக்கு முன்னுரிமை கடிதத்தை தரும்படியும் கேட்டிருந்தார். ஆகவே அவர் தன்னுடைய தான் வற்புறுத்தப்பட்டதாலும் நான் மீண்டும் வருகின்ற போது அவர்கள் இணைந்திருந்ததை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள் என்று சிறு தொகை பணத்தின் மூலம் ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம். அவர்கள் வேலைவாய்ப்புக்கு செல்கின்ற போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்கள் வேலை செய்த சிபாரிசு கடிதத்தை வழங்க முடியும். வேலை வாய்ப்பை வழங்குவது பணிப்பாளரின் நிலை அல்ல. இது விடயமாக நான் சுகாதார அமைச்சிற்கு பல கடிதங்களை அனுப்பியிருக்கின்றேன். நேற்றும் நூற்றி இரண்டு தொண்டர்கள் வந்து சில விடுதிகளில் கடமையாற்றினார்கள்.
சுருக்க சுருக்கமாக ஷார்ட்டாக ஷார்ட்டாக.
இன்னும் தொண்ணூற்றி இரண்டு பேர் இன்றும் கடமையாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தொண்டர்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு அல்லது புதிதாக எமது வைத்தியசாலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆளணிகள் இருக்கின்றன. அவற்றை நீங்கள் நிரப்பித்தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
என்னுடைய பெயர் என்னுடைய பெயர் சொல்லப்பட்டிருப்பதால்
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. ரெண்டா இப்போ விடயங்கள் பேசிக்கொண்டு இருக்குது. அது பேசிக்கொண்டு பிறகு பிறகு ஏனைய விடயங்களுக்கு அது
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் கௌரவ கவர்மெண்ட் ஏஜென்ட் ஒரு முக்கியமான வேண்டுகோள். பொதுமக்களிடமிருந்து கிடைக்கின்ற முறைப்பாடுகளை பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் போய் நாங்கள் பார்க்கும்போது செக்யூரிட்டி கார்டிடம் அனுமதி எடுத்து வாருங்கள் அல்லது போலீஸில் போய் முறைப்பாடு செய்வது என்பது ஒரு பாராளுமன்றத்தையே அவமதிக்குரிய, அதை போய் நாங்கள் மீடியாவில் வேற சொல்லுவோம் என்றால் அடுத்த முறை வந்தால் நாங்கள் செக்யூரிட்டி கார்டை பிடித்து வெளியே விடுவோம் என்றது பாராளுமன்றத்தையும் அரசாங்கத்தையும் அவமதிக்கிற செயல். I would like to convey this message to the Uh, uh, Deputy Inspector General.
உறுப்பினர் அவர்களே, சரி
Please uh, notice that uh, at, at that one day I was supposed to call one one nine. As a parliament member, I was threatened by the uh, hospital uh, security guard, and I called one one nine because the government has not given any kind of uh, security for a parliament member. Therefore, take this as a uh, uh, big issue and uh, do the necessary things. Thank you.
சரி உறுப்பினர் அவர்களே, நான் ஒரு விடயத்தை இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்றேன். என்னண்டா, உண்மையிலே இது வந்து மாவட்ட அபிவிருத்தி சபை குழு கூட்டம். அப்ப இந்த கூட்டத்துல ஒரு எஜெண்டா ஒன்று இருக்குது எங்களுக்கு எல்லாருக்கும். அப்ப அந்த எஜெண்டாவுக்கு மேலதிகமான வேறு விடயங்கள் பேசுறதுக்கு நாங்க ஏனைய விடயங்கள் என்று தனியாக போட்டு வச்சிருக்கணும். அதுல தான் நாங்க ஏனைய விடயங்களை பற்றி பேசுவோம். ப்ளீஸ், அதனால வேண்டி ஏன்னு கேட்டால் இப்ப இன்றைக்கு மற்ற வேலைகள் இருக்குது. இங்கே நிறைய எல்லா முக்கியமான ஆட்கள் வருகை தந்திருக்கிறார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இதுக்கான நேரத்தை ஒதுக்கிக் கொண்டு இருப்பதன் காரணமாக நாங்கள் ஒன் பை ஒன் பை போகின்ற பொழுது உண்மையிலே எல்லா பிரச்சனைகளும் நாங்கள் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு போகலாம். மேலதிகமாக பேசக்கூடிய விஷயங்களை நாங்கள் ஏனைய விடயங்கள் தலைப்பின் கீழ் பேசுவோம். ரைட் சார்,
தலைவர், ஒரு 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 தெளிவுபடுத்தல் ஒன்று அஹ், உங்களிடம் எதிர்பார்க்கிறேன்.
அடுத்தது அடுத்து ஓ
வந்து இந்த வீட்டமைப்பு வேலை திட்டங்களில் வந்து இந்த வடகிழக்குக்கு ஹவுசிங் அத்தாரிட்டி வந்து ஒரு அஹ், தனியாக ஒரு திட்டம் வச்சிருக்கிறது. அஹ், இரண்டாவது இந்த மதிப்பீடு செய்கின்ற பொழுது ஒரு வீடு கட்டுறதுக்குரிய அஹ், ஒரு பங்களிப்பு அரசு கொடுக்கின்ற அதே சமயம் வந்து த- அந்த தனிநபர்களும் வந்து தங்களோட பங்களிப்பு செய்கிற இடத்துல வடகிழக்கு வந்து ஒரு போரால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம் என்ற வகையில் வந்து அவர்களுக்குரிய அந்த தன்மை வந்து சரியான குறை. அப்ப இங்கே நடைமுறையில வருகின்ற பிரச்சனை என்னென்றால், ஒன்றுமே இல்லாத ஒரு குடும்பங்கள் எப்படி என்றாலும் வந்து கொடுக்குற நிதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆவலில் போய் எடுத்ததுக்கு பிறகு வந்து அவர்கள் வீடு கட்டி முடிக்க இல்லாத நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இந்த இறுதியில வந்து ஒரு பாரிய ஒரு கடன் விலைக்குள்ள வந்து விழுகிறார். அப்ப நீங்கள் அதை இந்த கெப்பாசிட்டியை வந்து சரியாக விளங்கி கொண்டு வந்து வடகிழக்கிற்கு நான் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் வந்து நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை வைத்திருக்கணும். ஏனென்றால் ஏனைய நாட்டின் ஏனைய பிரதேசத்துக்கு இருக்கக்கூடிய நிலைமையோட வந்து நீங்கள் இங்கே ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துட்டீங்கன்னா வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ்ட் ஒரு கொள்கை ரீதியான ஒரு ஸ்டாண்டர்டைஸ் நிலைப்பாட்டு வந்து நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா வந்து மற்ற அரசாங்கங்கள் வந்தாலும் எதிர்காலத்தில் நீங்கள் எவ்வளவு காலத்துக்கு இருப்பீங்களோ அது நல்லது, வேறு யாரும் வந்தாலும் அந்த அணுகுமுறையிலிருந்து விலகாமல் இருக்கிற ஒரு நிலைமையை நாங்கள் உறுதிப்படுத்தலாம். அதை நீங்கள் கட்டாயம் செய்யவும், இல்லாட்டி வந்து இந்த விலைக்குள்ள இருந்து நாங்கள் வெளியில் வர போகிறது.
நிச்சயமாக நாங்கள் நிச்சயமாக உறுப்பினர் கூறியவாறு நாங்கள் நிச்சயமாக இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி, அந்த அபிவிருத்தியில கூடுதலான முன்னுரிமை அளிக்கக்கூடிய பிரதேசமாக வடகிழக்கு பிரதேசத்தை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். அதனால இனிவரும் காலங்கள் அவ்வாறாக நடைபெறும் என்ற உறுதியளிக்கிறோம்.
எழுபத்தஞ்சு வீதத்துல அதிகரிப்பு குழு கொடுத்தீங்க சார்.
ஐயா, அதெல்லாம் தாண்டி அந்த எழுபத்தஞ்சு வீதம் நூறு வீதத்துக்கு வந்துட்டுது. அதால அந்த இடத்துக்கு போய்
எனக்கு எனக்கு அது தெரியும். அப்ப ஏன் அது ஃபில் பண்ணப்படுகிறது தான் நான் கேட்கிறேன்.
பில் பண்ண வேண்டிய நிலையில எந்த வீட்டு திட்டமும் இல்லை.
விளங்கல.
பில் பண்ண
இல்ல, ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பதிவிருக்கிறோம் சொல்றார்கள். முதல் பக்கத்தில் இருக்கிற அஞ்சு பேர் சொல்ல வேணும். சரி, அதிகாரம் தந்ததால உங்களுடைய ப்ரொஜெக்ட் ஃபெயில் ஆகியிருக்கிறபடியால் உங்களுடைய ப்ரொஜெக்ட் ஃபெயில் ஆகியிருக்கிறபடியால் அது மக்கள் பிரதிநிதிகள் பொது பணத்தை பொது பணத்தை பாவித்து இருக்கிற விளையாடலாம். Please sit down. Please sit down. Kindly sit down. பொது பணத்தை விரயம் செய்திருக்கிற அடிப்படையில் மாத்திரம் தான் உங்களை கேள்வி கேட்டேன். உங்களுடைய கேள்வி கேட்கிற அதிகாரம் மக்கள் பிரதிநிதி அடிப்படையில் எனக்கு இருக்கு. அதை நீங்க செஞ்சு நன்றி.
ஒரு விடயம் இல்ல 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 கொஞ்சம் இருங்க. ஒரு விடயத்தை நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா.
எழுபத்தஞ்சு வீதத்துல அதிகரிப்பு குழு கொடுத்தீங்க சார்.
ஐயா, அதெல்லாம் தாண்டி அந்த எழுபத்தஞ்சு வீதம் நூறு வீதத்துக்கு வந்துட்டுது. அதால அந்த இடத்துக்கு போய்
எனக்கு எனக்கு அது தெரியும். அப்ப ஏன் அது ஃபில் பண்ணப்படுகிறது தான் நான் கேட்கிறேன்.
பில் பண்ண வேண்டிய நிலையில எந்த வீட்டு திட்டமும் இல்லை.
விளங்கல.
பில் பண்ண.
அபிவிருத்தி அமைச்சாலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. வீட்டு திட்டத்துக்குரிய நிதி ஒதுக்கீடாக ஒரு வீட்டுக்கு தற்போது ஒரு மில்லியன் ரூபாவும் தசம் ஆறு மில்லியன் ரூபாயும் வீட்டு திட்டத்துக்கான ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நிதி ஒதுக்கீடு உண்மையிலே போதுமற்ற போதுமானதாக தற்போது நிலைமையில காணாது. நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ரீதியில இந்த நிதி ஒதுக்கீட்டை தற்போதைய பொருளுடைய தன்மையின் அடிப்படையில் இந்த நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்கிறக்கூடிய கோரிக்கையை முதலாவதாக நாங்கள் உங்கள்கிட்ட முன்வைக்கிறோம். அடுத்தது இந்த திட்டத்துக்குரிய சகல செயற்பாடுகளும் பிரதேச செயலாளர்களாக நேரடியாக பார்வையிடப்பட்டு அவர்களுடைய அந்த வீட்டு திட்டத்தினுடைய முன்னேற்றத்தினுடைய அடிப்படையிலே அவர்களுக்குரிய வங்கி கணக்கிலே பணம் வைக்கப்பட்டு விடுவிக்கப்படுகின்ற நடைமுறை கடந்த மீளுடியேற்ற காலம் முதல் தொடர்ச்சியாக சரியான முறையிலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதற்குரிய மேற்பார்வை முழுமையாக மாவட்ட செயலகத்தாலே மேற்பார்வை செய்யப்படுகின்றது.
இதுல நாங்கள் ஒரு விஷயம் சொல்றோம். நாங்கள் இதுல இந்த அமைச்சே தாங்களா முன் வந்து.
Have the, we have the written approval here. So we showed to the police. They, they, they agreed on that and they gave us the support to do a legal thing. That's all.
என்னத்தை என்னத்தை letter was given?
Dr.Archchuna பிரதேச சபை இருக்கிறீங்களா?
Uh, sir, one minute, I, I, I just want to intervene.
பிரதேச சபைகள் இருக்கா?
Uh, the uh, uh, director of the, what do you call that, um, electricity board has, uh, sorry, tamil சொல். அவர் வந்து சொல்லியிருக்கார், அதில் எண்பது வீதமான மக்கள் சைன் பண்ணியிருக்கிறார்கள் என்று. ஆனால் பதினைந்து வீட்டில் ரெண்டு வீட்டில் மட்டும் வற்புறுத்தி சைன் பண்ணியிருக்கிறார்கள். மித்தம் பதிமூன்று வீட்டில் யாருமே சைன் வைக்கவில்லை. பாதையால் வந்தவர்கள் போனவர்கள் எல்லாம் சைன் பண்ணியிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக காலம் எனக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போது தேசிய அரசாங்கம் மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில மக்களுக்கு வாக்களித்தது. இவ்வாறான அரசு அதிகாரிகளுக்காக சப்போர்ட் பண்ணுவதற்காக அல்ல. அங்கே ஒரு பொதுமனாவது பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த பொதுமக்களுக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மாத்திரம்தான் தேசிய அரசாங்கம் தேசிய அரசாங்கத்துக்கு மக்கள் வாக்களித்திருந்தார்கள். இப்போது இவ்வாறு தானும் வேலை செய்கிறேன், அங்கேதான் வேலை செய்கிறேன் என்ற அடிப்படையில் வீடுகளுக்கு மேலால் போ கூட நாங்கள் கொடுக்கலாம் என்றது அரசாங்கம் மக்களுடைய கருத்தை இனிமேலும் கேட்காது என்பதற்குரிய பதிலாக தமிழ் மக்களுக்கு இதை சொல்லிவைக்க விரும்புகிறேன். நன்றி.
இல்லை இல்லை இல்லை, அவ்வாறு நான் கூறவில்லை.
கூட்டம் இல்ல. அஹ், சற்று பொறுங்கள்.
இது நான் இந்த மின்சாரத்தை எடுக்கவும் பல இடையூறுகள் வரும். ஆனா மக்களோட கருத்துக்களையும் அந்த இடத்துல கேட்க வேண்டிய பொறுப்பு இருக்குது.
இல்ல, இது சம்பந்தமாக அஹ், பிரதேச சபையின் கருத்துக்கள் சொல்லுங்க.
கூடுதலாக.
Can do it unless otherwise please give a standing order. Thank you. அனுமதியை பெற்று மாத்திரம் போடவும் என்று. ஆனால் அந்த கடிதம் மறைக்கப்பட்டு இன்ஜினியர் அவருடைய பேர் எனக்கு தெரியவில்லை, அந்த கடிதம் அவர் தனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்கிறார். ஆனால் அந்த கடிதம் என்னிடம் இருக்கிறது, அதனுடைய கொப்பி அவருக்கு கொடுத்திருக்கிறேன். அவர் அந்த கடிதம் மறைக்கப்பட்டு அதற்கு முதல் கூறி ஐயா அவர்கள் அதை தடுக்கலான்றதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்களோட பேர் எனக்கு தெரியல. நன்றி.
நான் ஒரு அனாமதேயமாக இருக்கட்டும், அது வேற, அது அது வேற. ஆனால் நான் சொல்றது கவர்னரும் அமைச்சர் அவர்களும் உங்களுடைய ஆஃபீஸர்ஸை கேட்டு கதைச்சு ஒரு முடிவுக்கு வாங்க. நான் பொலிட்டீஷியன் பொலிட்டீஷியன்
ஓ ஓ இல்லை, அப்படி என்றால் இதுக்குரிய மக்களுடைய பிரதிநிதிகளோட குரல் இங்க கேட்காது. அன்பார்ச்சுனேட்லி நீங்கள் இந்த மற்ற மக்களோட பிரதிநிதியாக வர முடியாம போயிட்டு அடுத்த முறை ட்ரை பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அது நான் ட்ரை பண்ணி விட்டுட்டேன்.
அதனாலதான் தனக்கு ப்ரொஃபஷனல் ஃபெயில் ஆயிருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
நான்
அடுத்த முறை நீங்கள் ட்ரை பண்ணலாம். என்ன உங்களுக்கு மோசம் அடைகிறதுக்கு காலம் இருக்கு.
எனக்கு இதுவே போதும். நான் சாதாரண தனி மனிதனா பேச Let us not waste time on this. கௌரவ ஆளுநர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், ப்ளீஸ் கௌரவ அமைச்சரும் ஆளுநர் அவர்களும் எது கூடினா சரி கூடும் சரி எஸ்கலேஷன் என்ன எஸ்டிமேட் என்ன எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். தயவு செய்து அடிஷனல் ஃபண்ட் எடுத்து கொடுங்க, அவ்வளோதான்.
சார், ஒரு நிமிடம் எனக்காக. ஓ, நான் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் ஒரு பிரதிநிதியாக இங்கு வந்திருக்கின்றேன், பிரதிப்பணிப்பாளர். நாங்களும் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் மாஸ்டர்ஸ் எல்லாம் முடிச்சு தான் வந்திருக்கிறோம். ஆனா இந்த ப்ராஜெக்ட் மெகா ப்ராஜெக்ட். ஆனா அதுக்கான அதுக்கான கன்சல்டன்சி சர்வீஸ் செய்து கொண்டிருக்கிறது சிஇஎஸ்எல் என்ற ஒரு அரச நிறுவனம் தான் இந்த ப்ராஜெக்டுக்கான கன்சல்டன்சி செய்யணும். Monthly progress report, risk assessment report எல்லாமே அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்டு மினிஸ்ட்ரி வரையும் போய்தான் மந்த்லி அவைக்கான பண விடுவிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் உங்களுக்கு இன்று மதி இன்று பின்னேரம் வந்து நாங்க ஜிஏ கூட அரசு அதிபருக்கு கூட அந்த ரிப்போர்ட் எல்லாம் எங்களால் சமர்ப்பிக்க வைக்க முடியும். ஆனா நீங்க தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு அதிகாரியையும் நீங்கள் இப்படி தாக்கி கதைப்பது என்பது உண்மையா ஏற்றுக்கொள்ள முடியாத
கௌரவ சகோதரி, ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அஞ்சு ஃபேஸ் இருக்கு, ஒருக்கா சொல்லுங்க பாப்போம். அஞ்சு ஃபேஸ் இருக்கு, ஏன் சொல்லுங்க பாப்போம். Page first page first page.
தலைவர் அவர்களே,
இல்ல இல்ல, அந்த ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்காங்க சொல்லுங்க. நீங்க அஞ்சு ஃபேஸ் இருக்கு அதுல சொல்லுங்க பாப்போம். அதிபர் அவர்களே, முதல் பக்கமே தெரியாம இருக்க.
அரச அதிகாரிகளை அவமதிப்பதாக எனது இதில் நான் விவாதிக்க வரவில்லை.
இல்ல, ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கிறோம்னு சொல்றார்கள். முதல் பக்கத்துல இருக்கிற அஞ்சு பேஸ் சொல்லுங்க கேட்டேன்.
எல்லா டிகிரியும் எல்லாரும் வேல்யூ பண்ணி தான் தரணும். அதுக்கு தான் இந்த அதிகாரம் இந்த
எடுத்து அதை எனக்கு தெரிஞ்சு.
சரி,
ஆஃபீஸர்
ஒரு விடயம் இல்ல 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 கொஞ்சம் இருங்க. ஒரு விடயத்தை நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா, நாங்க அவங்ககிட்ட கேள்வி கேட்டா அவங்க சொன்னாங்க இன்னைக்கு பின்னேறத்துக்குள்ள அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தாரேன். அதுக்கு மேல என்ன வேணும்? இன்னும் சும்மா வீண் தர்க்கம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. எங்களை பேர் கேட்டா இப்ப இது வந்து ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டமா ஒரு வேலை விவாதம் பிரச்சனை வருதுதான் நமக்கு. எங்களை ஆக்கள் பார்க்கறாங்க.
கௌரவ அமைச்சர் அவர் சொன்ன விடயம் தான் மாஸ்டர்ஸ் முடிச்சிருக்கிறேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். இல்ல மாஸ்டர் போட அதெல்லாம் அவர் மாஸ்டர் முடிச்சாங்களா முடிக்கலாங்கிறது அந்த விவாதம் எங்களை தேவைப்படாது.
ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்கு. ரைட், அவர் சொன்னதுக்காக தான் கேட்டேன் நான்.
சரியா?
ஃபர்ஸ்ட் பேஜ்ல ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல ப்ரொஜெக்ட்டுக்கு அஞ்சு பேஜ் இருக்கு.
இல்ல சரி, அந்த
First page project management first page, அதை தான் கேட்டேன் நான். இது வந்து எது மாதிரி இருக்குன்னா நாற்பத்தாறு வயசுல எல்எல்பி முடிச்சாங்க.
சரி பதினாலு இத இந்த இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தை ஏன் கேட்டா மற்றவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு டைம் போய் கொண்டிருக்கின்றது. சரியா? அதனால ப்ளீஸ், அதனால இதை குழப்பம் என்று நினைக்காதீங்க. சரியா?
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கு திருப்பியும் ஒரு செகண்ட் தாங்கோ. இந்த மீட்டிங் வந்து ப்ரொடக்டிவிட்டா ப்ரொடக்டிவிட்டியா போக வேணுமா அல்லது இந்த மீட்டிங்ல யாரையும் யாருமே கேள்வி கேட்க இல்லாத நாங்கள் இது மாதிரி தான் செய்வோம்.
ப்ரொடக்டிவிட்டியா ஏன்
நான் கேட்கிறேன். ஆரம்பிக்கப்பட்டதில்லை. ப்ரொபோசல் டே ப்ரொபோசல் கொடுத்து நீங்க அப்ரூவல் எடுத்திருப்பீங்க தானே அந்த டே?
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு.
சரி, இந்த எத்தனை வருட ப்ராஜெக்ட் இது?
இது வந்து உண்மையில் ரெண்டரை வருட ப்ராஜெக்ட்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீங்கள் ப்ராஜெக்ட் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட், இந்த ப்ராஜெக்டை வந்து யாராவது ப்ராஜெக்ட் மேனேஜர் மேனேஜர்ஸ் ரன் பண்ணினோமா அல்லது உங்களுடைய அஹ், அஹ், அமைச்சருக்கு கீழே தான் அது போகுதா?
எங்களுடைய அமைச்சுக்கு கீழே கன்சல்டன்சி சர்வீஸ் வந்து நகராபிவிருத்தி அதிகார அதிகாரம்
ஸோ அங்கே அங்கே யாராவது கம்ப்ளீட்டட் ப்ராஜெக்ட் மேனேஜர்ஸ் யாராவது இருக்கணுமா?
ஓ ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் டிவிஷன் வந்து செப்பரேட்டாக இதுக்காக
செப்பரேட்டாக இருக்கு. ஸோ அதில் நீங்கள் ஒவ்வொரு முறையுமே அஹ், உங்களோட குவா- இது மானிட்டரிங் அண்ட் எவல்யூஷன் ஒவ்வொரு வருஷம் செய்கிறீங்களாமா?
ஒவ்வொரு வருஷமும் இல்லை, ஒவ்வொரு மாதமும் நடைபெறும்.
சரி, அந்த ரிப்போர்ட்டை நான் பார்க்கலாமா?
ஓ பார்க்கலாம்.
அஹ், மொத்த ப்ராஜெக்ட் டோட்டல் எஸ்டிமேட் எவ்வளவு?
ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட பிஓபியின் அடிப்படையில்
ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லியன். அதில் உங்களுக்கு தரப்பட்ட ச- மொத்த மொத்த செலவு இதுவரைக்கும் தரப்பட்டது?
இதுவரையும் தரப்பட்டது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மில்லியன்.
கிட்டத்தட்ட சொல்ல வேண்டாம், சரியா சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மில்லியன். நீங்கள் ஹண்ட்ரட் வருஷம் ப்ராஜெக்ட்னு சொல்றீங்க, ஏன் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் போய் கொண்டிருக்கு?
அதில் அந்த பேண்டமிக் பீரியட்டும் மற்றது எக்கனாமிக் கிரைசிஸும் காரணம். அது கேபினெட்டாலையும் அப்ரூவ் பண்ணப்பட்டது, கண்டினியூ பண்ண
அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. சரி, எனக்கு அந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்டையும் இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் லேட்டஸ்டாக உங்களோட மானிட்டரிங் அண்ட் எவல்யூஷன் ரிப்போர்ட்டையும் எனக்கு எத்தனை நாள் தெரியலும்?
இன்றைக்கு உங்களுக்கு இமெயில்
Right, thank you. Doctor Arjuna email கொடுக்கமா?
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் அஹ்,
உத்தியோகத்தர்கள் மீதி பணம் வழங்காத குழுக்கள் முடியாம இருக்கிற வீடு திட்டத்துக்கு ஆனபடியே அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பங்களிப்பையும் எங்களுக்கு வழங்க சொல்லி கேட்கிறோம்.
ஆக
அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த பங்களிப்பையும் எங்களுக்கு வழங்கின
ஓ இல்ல, அவர்கள் பங்களிப்பு செய்வார்கள், ஆனால் மதிப்பீடு உங்களாலே தயாரிக்கப்பட வேண்டும்.
அது செய்ய தரும்.
சரி, ஓகே. பிரதேச செயலாளர்கள் உங்களுடைய அந்த பிரதேசத்துடைய பொருள் கிராம அலுவலர் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தரை இந்த பணிக்கு இந்த ரெண்டு வாரத்திற்கு நீங்கள் அவருக்கு அனுமதியை கொடுங்க.
கௌரவ.